மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி பள்ளியின் 75வது ஆண்டு குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் என்னை அழைத்து இந்த பள்ளி நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வாய்ப்பளித்த இந்த பள்ளியின் நிர்வாகியாக இருந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய நீண்ட நாள் நண்பர் மரியாதைக்குரிய TSR Ramachandran அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்து நீண்ட காலமாக ஆசிரியர் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியவர் துரைராஜ் அவர்களே, மற்றும் என்னுடைய நீண்ட நாள் என்னுடைய நலவிரும்பியாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதரர் துரைபாபு அவர்களே, அதற்கெல்லாம் மேலாக இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்து இந்த பள்ளி வளர்ச்சிக்கு, இந்த பள்ளி எந்த அளவிற்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது சொன்னால் அதற்கெல்லாம் எனக்கு தெரிந்து தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய சகோதரி ஜெகதம்பாள் அவர்கள் தான் என்று நான் நினைக்கின்றேன். அவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற முன்னோடிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குடியரசு தின விழா நிகழ்ச்சியிலே இந்த பள்ளியிலே நான் கலந்து கொள்வதிலே உண்மையிலேயே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். எத்தனையோ முறை இந்த பள்ளியிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் SR ராஜா அவர்களோடு நானும் ஒருவராக வந்திருக்கிறேனே ஒழிய சிறப்பு விருந்தினராக என்னை வரவழைத்து இந்த பள்ளியின் நிகழ்ச்சியிலே குடியரசு தின விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எனக்கு கிடைத்ததிலே நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். காரணம், தாம்பரத்திலே இருக்கின்ற பள்ளிகளிலே ஒரு சிறந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு, சாதாரண ஒரு நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு கல்வியை கற்று அவர்களுக்கு ஒரு நல்ல மாணவ மாணவிகளை உருவாக்கக்கூடிய பள்ளியாக இந்த பள்ளி இருக்கின்றது தாம்பரத்திலே என்று நினைப்பதிலே நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். அதற்கெல்லாம் காரணம் மறைந்த பெரியவர் ஐயா ராமு அவர்களையும், அதற்கு பிறகு இந்த பள்ளியை நிர்வாகத்தை எடுத்து நடத்திய மரியாதைக்குரிய முன்னாள் நகரமன்றத்தின் உறுப்பினர் என்னுடைய அருமை நண்பர் மறைந்த திரு ராமமூர்த்தி அவர்களையும் இந்த நேரத்திலே நான் நன்றியோடு அவர்களை வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள நினைக்கின்றேன். இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு அவர்களெல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த பள்ளியை சிறந்த முறையிலே இன்றைக்கு வளர்ச்சி பெற்ற ஒரு பள்ளியாக ஆக்கியிருக்கிறார்கள் சொன்னால் அதற்கெல்லாம் அவர்களோடு மட்டுமல்லாமல் இந்த தாம்பரத்தின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் SR ராஜா அவர்களும் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு முழு பங்கு வகித்திருக்கின்றார். இதே போல இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு முழு பங்கு வகித்து மிக சிறப்பான முறையில் இன்றைக்கு இந்த தாம்பரம் நகரத்திலே இந்த பள்ளி விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புவதெல்லாம், இப்படிப்பட்ட பள்ளியிலே படிக்கின்ற நீங்கள் உண்மையிலேயே இந்த கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு வளர்ச்சியையும் வாழ்க்கையும் எப்பொழுதும் கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைத்து நல்ல முறையிலே படித்து முன்னேற்றம் அடைந்து இந்த பெயரையும் புகழையும் இந்த பள்ளிக்கு கொடுக்கின்ற அளவிற்கு சிறந்த முறையிலே நீங்கள் எல்லாம் விளங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்திலே கல்வி ஒன்றுதான் நமக்கு நல்ல வளர்ச்சியும் வாழ்க்கையும் கொடுக்க முடியும். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் இந்த கல்வியை கற்பதன் மூலம்தான் மிகப்பெரிய மனிதர்களாக வருங்காலத்திலே உருவெடுக்க முடியும். இப்பொழுது சமீபத்திலே சந்திரயான் 2 என்கின்ற விண்கலத்தை விண்ணிலே பறக்கவிட்டு இந்திய நாடு உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளுடைய பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறது. அந்த விண்கலத்தை சந்திரயான் 2 அனுப்பிய அந்த விஞ்ஞானிகள் யார் என்று நாம் எழுதி பார்த்தால், தமிழ்நாட்டிலே விழுப்புரம் மாவட்டத்திலே பிறந்து வளர்ந்து சாதாரண ஏதோ அமர்ந்து கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற மாணவ மாணவிகளாக இருந்து ஒரு ஏழை மாணவனாக ஒரு நகராட்சி பள்ளியிலே படித்து பட்டம் பெற்று அதன் மூலம் விஞ்ஞானியாக மாறி இன்றைக்கு சந்திரயான் விண்கலம் என்று என்கின்ற அந்த விண்கலத்தை விண்ணிலே பறக்கவிட்டு இன்றைக்கு இந்திய நாட்டிற்கு மட்டுமல்ல, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு அந்த பெருமையை சேர்த்து கொடுத்தவர் தான் வீரமுத்துவேல் என்கின்ற தமிழர்.
அப்படி அவர் அந்த முயற்சியும் தன்னம்பிக்கையோடு அவர் படித்ததன் காரணமாகத்தான் அந்த விஞ்ஞானி இன்றைக்கு உலக புகழ் பெற்றவராக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றார் சொன்னால், உங்களை போன்ற ஒரு சாதாரண ஒரு மாணவனாக இருந்து அந்த முயற்சியும் அவர் உழைப்பும் அவர் நம்பிக்கையும் தான் அவர்களுக்கு வெற்றி பெற செய்ய வைத்தது. அந்த முயற்சியும் நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்க வேண்டும். அவரை போல நம்பிக்கையும் முயற்சியும் என்றால் வீரமுத்துவேல் போல் மட்டுமல்ல, மயில்சாமி அண்ணாதுரை என்பவரும் ஒரு தமிழர் தான். அவரும் இந்த ஆராய்ச்சியில ஈடுபட்டு அவரும் தமிழ்நாட்டிற்கு ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்த தமிழர். அப்படிப்பட்ட விஞ்ஞானிகள்லாம் உருவெடுக்கின்ற அந்த முயற்சியும் நம்பிக்கையும் தான் அவருக்கு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பள்ளியிலே சென்று ஒரு ஆசிரியர் மாணவரிடத்திலே கேட்டார். ஒரு மாணவனை எழுப்பி, நீ வருங்காலத்தில் என்னவாக போகின்றாய் என்று ஒரு மாணவனை கேட்கின்ற பொழுது அந்த மாணவன் சொன்னான், நான் மருத்துவராக போகின்றேன் என்று சொன்னான். இன்னொரு மாணவனை எழுப்பி கேட்கின்ற பொழுது, நீ வருங்காலத்தில் என்னவாகின்றாய் என்ன போகிறாய் என்று கேட்கின்ற பொழுது அவன் வழக்கறிஞராக போகின்றேன் என்று சொன்னான். அதே போன்று இன்னொரு மாணவனை எழுப்பி அந்த ஆசிரியர் கேட்கின்றார், நீ வருங்காலத்தில் என்னவாக போகின்றாய் என்று கேட்கின்ற பொழுது அந்த மாணவன் சொல்கின்றான், நான் குதிரை ஓட்டியாக ஆக போகிறேன் என்று சொல்கின்றான். உடனே அந்த ஆசிரியருக்கு ஆச்சரியமாக போகின்றது, கோபமுமாக வந்துவிட்டது. என்ன, நான் வருங்காலத்தில் என்னவாக போகின்றாய் என்று சொன்னால் ஒரு குதிரை ஓட்டியாக ஆக போகின்றேன் என்று சொல்கின்றான் இந்த மாணவன் என்று சொல்லி உடனே அந்த மாணவனுடைய தாயாரை அழைத்து, உன்னுடைய மகன் வருங்காலத்திலே குதிரை ஓட்டியாக ஆக போகிறான் என்று சொல்லுகின்றானே என்று கடிந்து கோபமாய் அந்த தாயிடத்தில் அந்த மாணவனை ஒப்படைக்கின்றான். அந்த தாய் வேறொன்றும் சொல்லவில்லை. நேராக மாணவனை அழைத்து சென்று, எந்த கோபமும் படவில்லை, நேராக வீட்டிலே அழைத்து சென்று வீட்டிலே ஒரு படம் மாட்டப்பட்டிருக்கின்றது. அது என்ன படம் என்று சொன்னால், கிருஷ்ண பரமாத்மா தேரை ஓட்டிக்கொண்டு குதிரையை பூட்டி தேரை ஓட்டிக்கொண்டு செல்கின்றார். பின்னால் அர்ஜுனன் அமர்ந்து கொண்டு வில்லை எய்துகின்றான். பகவத்கீதையுடைய அந்த படத்தை சுவற்றிலே மாட்டப்பட்டிருக்கின்றது. அந்த சுவற்றிலே மாட்டப்பட்டிருக்கிற அந்த படத்தை அந்த தாய் அந்த மகனிடத்தை காட்டி, நீ குதிரை ஓட்டியாக மாறினாலும் கூட அந்த படத்திலே இருக்கின்ற கிருஷ்ண பரமாத்மா எப்படி குதிரை ஓட்டியாக இருந்து புகழ்பெற்று மிகப்பெரிய மனிதராக அந்த கிருஷ்ண பரமாத்மா உலகத்திலே விளங்கினாரோ, அதை போல நீயும் குதிரை ஓட்டியாக இருந்தாலும் கூட அதிலும் கூட பெயரும் புகழும் பெற்று மிக பெரிய மனிதராக மாற வேண்டும் என்று ஒரு நம்பிக்கையை அந்த தாய் அந்த மாணவனிடத்திலே ஊட்டினார்.
அப்படி நம்பிக்கையை ஊட்டிய அந்த மாணவன் யார் என்று கேட்டால் அவர்தான் வருங்காலத்திலே மிகப்பெரிய மனிதனாக இந்த உலகமே பாராட்டக்கூடிய, இந்திய நாடே இன்றளவும் பாராட்டி போற்றக்கூடிய விவேகானந்தர் என்கின்றவர். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அந்த தாய் ஊட்டியதன் காரணமாகத்தான் வருங்காலத்திலே அந்த விவேகானந்தர் மிகப்பெரிய மனிதனாக வருகை தந்தார். அதைத்தான் இந்திய பெற்றோர்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெற்ற மாணவ மாணவர்களுடைய பெற்றோர்கள் தாய்மார்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களுக்கு சொல்ல விரும்புவதெல்லாம், மாணவனிடத்திலே ஊக்கத்தை கொடுங்கள், நம்பிக்கையை ஊட்டுங்கள், அவருடைய முயற்சியை நீங்கள் எல்லாம் அதிகப்படுத்துங்கள். அதைத்தான் இந்த நேரத்தில் அவர்களிடத்தில் சொல்ல விரும்புகின்றேன். எந்த மாணவனும் அறிவுள்ளவன் தான், எல்லோரும் அறிவுள்ளவர்கள் தான். அவர்களுடைய ஊக்கப்படுத்தி ஆக்கப்படுத்தி அவர்கள் கொண்டு வருகின்ற பொழுதுதான் வருங்காலத்திலே மிகப்பெரிய புகழ் பெற்றவர்களாக அவர் விளங்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். கல்வி ஒன்றுதான் என்றைக்கும் எப்பொழுதும் காக்கக்கூடிய ஒன்று. ஒரு பல வருடங்களுக்கு முன்னால் குஜராத்திலே மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய பெற்றோர்களுக்கு தெரியும். அப்படி பூகம்பம் ஏற்பட்ட பொழுது மிகப்பெரிய மாட மாளிகை கோபுரங்கள் எல்லாம் ஒரு நொடியிலே மண்மேடாக மாறிவிட்டது. மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் ஏழையாக மாறிவிட்டார்கள். மிகப்பெரிய தொழிற்சாலைகள் வியாபாரத்தலங்கள் எல்லாம் மண்மேடாக போய்விட்டன. ஆனால் ஒன்றை மட்டும் அந்த பூகம்பத்தால் அழிக்க முடியாது என்று ஒன்று இருக்கிறது சொன்னால் அதுதான் கல்வி. அந்த பூகம்பத்தால் அழிக்க முடியாத, எந்த இயற்கை சீற்றத்தாலும் அழிக்க முடியாத ஒன்று இருக்கிறது சொன்னால் அதுதான் ஒரு இடத்தில் இருக்கின்ற கல்வி. அந்த கல்வி ஒன்றுதான் என்றைக்கும் எப்பொழுதும் நம்மளை வாழ வைக்கும் என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள்லாம் வருங்காலத்திலே மிக சிறந்தவர்களாக விளங்க வேண்டும். உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெயரையும் புகழையும் கொடுத்திட வேண்டும். ஏனென்று சொன்னால் இதையும் ஒரு உதாரணமாக சொல்லுகின்றேன். முன்னால் ஒரு பாரதத்தின் ஜனாதிபதியாக இருந்தவர், முதல் ஜனாதிபதியாக இருந்தவர் சங்கர் தயாள் சர்மா என்பவர். சங்கர் தயாள் சர்மா என்பவர் பொக்கரை நாட்டிற்கு செல்கின்றார். அந்த பொக்கரை நாட்டில் செல்கின்ற பொழுது, அந்த விமானத்தில் இருந்து இறங்குகின்ற பொழுது அந்த பொக்கரை நாட்டின் அதிபர் நேராக ஓடி சென்று அந்த விமானத்தில் ஏறி சென்று அந்த படியிலிருந்து அந்த அவரை இறக்கி கொண்டு வருகின்றார். அது சங்கர் தயாள் சர்மாவை இறக்கி கொண்டு வந்து காரில் ஏற்றி அவரே அந்த அதிபரே காரை ஓட்டி செல்லுகின்றார். அப்பொழுது அங்கு இருக்கின்ற பத்திரிகை நிருபர்கள் எல்லாம் இது என்ன நடைமுறைக்கு ஏற்றதாக இல்லை, எந்த அதிபர் வந்தாலும் அவர் அமெரிக்க அதிபராக இருந்தாலும் ரஷ்ய அதிபராக இருந்தாலும் ஒரு அதிபர் சென்று அவரை வரவேற்பது என்பது ஒரு சட்ட ரீதியாக முறையான அல்ல. ஆனால் இந்த அதிபர் எப்படி சங்கர் தயாள் சர்மாவை நேராக சென்று விமானத்தில் ஏறியதோடு மட்டுமில்லாமல் அவரை காரிலே அமர வைத்து இவரே ஓட்டி செல்கின்றார் என்று விமர்சனம் வருகின்ற பொழுது அந்த அதிபர் சொல்லுகின்றார், சங்கர் தயாள் சர்மா இந்திய நாட்டின் ஜனாதிபதி என்பதற்காக அல்ல, சங்கர் தயாள் சர்மா என்னை பயிற்சி கொடுத்த எனக்கு ஆசிரியராக இருந்த காரணத்தினால் தான் அவரை சென்று அந்த மரியாதையை கொடுத்திருக்கின்றேன். சங்கர் தயாள் சர்மா எனக்கு ஆசிரியராக இருந்தார். அதன் காரணமாகத்தான் அவரை சென்று விமானத்தில் இருந்து இறக்கி நானே காரை ஓட்டி கொண்டு சென்றேன் அவரை என்று சொல்லுகின்றார். சொன்னால் அதைத்தான் ஆசிரியருக்கு நீங்க கொடுக்கின்ற பெருமை. அந்த ஒரே ஒரு பெருமை மட்டும்தான், அதை மட்டும்தான் அந்த ஆசிரியர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதைத்தான் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் அந்த ஒரே ஒரு பெருமையை வருங்காலத்திலே நீங்கள் எல்லாம் பெரியவர்களாக பெரிய பதவியை பெற்றிருக்கின்ற பொழுது இது அமர்ந்து கொண்டிருக்கிற தலைமை ஆசிரியரோ அல்லது ஆசிரியர் பெருமக்களோ அமர்ந்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பெருமை ஒன்று இருக்கின்றது சொன்னால் நீங்கள் வருங்காலத்திலே அவர்களுக்கு பேரையும் புகழையும் கொடுக்க வேண்டும். இந்த பள்ளியை, உங்கள் படித்த பள்ளியுடைய பெருமையை காப்பாற்றப்பட வேண்டும். அது ஒன்றுதான் உங்களுக்கு முக்கியமான காரணம் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் வருங்காலத்திலே மிக பெரியவர்களாக, புகழ் பெற்றவர்களாக, மிகப்பெரிய பதவிகளிலே வர வேண்டும், நல்ல கட்டிருப்ப கல்வி பெற்றவர்களாக தேர்ச்சி பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த குடியரசு நாளை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.